Makkal Nirubar நேயர்கள்னு சொல்லணும், ஆனா நேயர்கள்னு சொல்லக்கூடாது. இது ஏங்க என்ன எலெக்ஷன் நேரமா இருக்க. அருமை எனதருமை வாக்காளர் பெருமக்களே, உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம என்ன சப்ஜெக்டை பத்தி இன்னைக்கு பேச போறோம்னா, அதாவது இன்னைக்கு இந்தியாவில வந்து ஒட்டுமொத்த இந்தியாவையும் காலி பண்ணிட்டு இருக்காரு மோடி. கேட்டா டிஜிட்டல் இந்தியாங்கிற பேர்ல நம்மளை பிச்சை எடுக்க வைக்கல, அம்மா தாயேன்னு பிச்சை எடுக்க வைக்க டிஜிட்டல் இந்தியாங்கிற பேர்ல இந்தியா ஒட்டுமொத்த இந்தியாவையும் கொண்டு போய் அடகு வைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாயிட்டு இருக்கு. ஏன்னா அம்பானி வாழ்றான், அது அதானி வாழ்றான், எவனோ வாழ்ந்துட்டு இருக்கான். ஆனா இந்திய மக்கள் எல்லாம் பிச்சை தான் எடுக்காத முறையா இருக்கான். அங்க டெல்லியில விவசாயி வந்து செத்து சுண்ணாம்பாயிட்டு இருக்கான். ஆனா இங்க மோடி ராமர் கொண்டாடுறேன், அது கூட நம்ம ஒரு இந்து மதம் ராமரை கொண்டாடுறதுல தப்பு கிடையாது. அங்க விவசாயிகளுக்கு என்ன பண்ண போறீங்க தெரியல. நீங்க நாடை கூடு போட்டு அதுல அதாவது முன்னெல்லாம் ஒரு பழமொழி வந்து கூத்தாடிகளுக்கு அதாவது ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிகள் கொண்டாட்டம்பாங்க. ஆனா இங்க இந்தியாவை ரெண்டு பட வச்சு அதுல கொண்டாட்டம் அடைகிறாரு மோடி. அதுல இந்த தமிழ்நாட்டுல ஆட்டுக்குட்டி அண்ணாமலைன்னு சொல்லலாம். ஆட்டுக்குட்டி கூட சில நேரங்கள்ல பான்னா சில ஆட்டுக்குட்டினா அறிவுபூர்வமா இருக்குது. இது ஐபிஎஸ் படிச்ச கூமுட்ட அண்ணாமலையா இருக்குது. என்னத்தை செய்ய சொல்றது? இதுக்காவது பரவாயில்ல, நீங்களும் டீ வியாபாரம் பார்த்தீங்க, நானும் டீ வியாபாரம் பார்த்தேன், நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தா எப்படின்னு ஒரு ஓபிஎஸ், அது வேஸ்ட் பீஸ், அது பேர் ஓபிஎஸ். ஆனா இதெல்லாம் எப்படிங்க மன்னார்குடி மாஃபியா. சற்று யோசனை பண்ணி பாருங்களேன். தமிழ்நாடு வாக்காளர் பெருமக்களே, ஒரே ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க. ஒரு வீடியோ கடையில வச்சிருந்த ஒரு சசிகலாக்கு இவ்வளவு பெரிய சொத்து வந்தது யாரால? இது நம்மளோட வரி பணம். சற்று யோசிங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அம்மா ஐயா, அதாவது புரட்சி தலைவர் பொன்மன செம்மல், நாடு ஓட்டும் நல்லவர் ஐயா எம்ஜிஆர் உருவாக்கப்பட்ட அந்த கட்சி இன்னைக்கு பாத்தீங்கன்னா சரியான இடத்துக்கு கொண்டு போயிருக்கு. அம்மா உயிரோடு இருந்தப்ப கூட நம்புனாங்க. யார? ஓபிஎஸ் நம்பித்தான் ரெண்டு முறை சிஎம் ஆக்குனாங்க. அதை உன்னால காப்பாற்ற முடிஞ்சா? அந்த அம்மா இறந்ததுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா ஐயா எடப்பாடிக்கு போகுதுன்னா அதுக்கு காரணம் என்னன்னா, அம்மா இறந்ததுக்கு அப்புறம் தெய்வமா இருந்து இவன் தான் சரியான வழி நடத்துவான். எடப்பாடி ஐயா கையில ஆட்சி கொடுத்தாங்க. ஆனா நீங்க தற்குறிய நீங்க என்ன பண்றீங்க? ஏதோ மன்னார் அதாவது மாஃபியா, மன்னார்குடி மாஃபியா, ஏதோ இந்த அம்மா இவர் வீட்டு சொத்தை கொடுத்த மாதிரி. இது யார் வீட்டு சொத்து? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் யாரோட சொத்து? தொண்டனோட சொத்து. ஒரிஜினல் தொண்டன் ஃபுல்லா இன்னைக்கு ஐயா எடப்பாடி கூட இருக்கான். நீ வெட்டி பீஸு, இந்த உன் பையன் ஜெயிச்சான்னு நாங்க தெரியல. அதுவும் இப்ப சிக்கல் சிங்காரம் ஆகி போயிருக்குது. ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க தமிழ்நாடு மக்களே, நம்மளை ஜாதியாலையும் மதத்தாலையும் பிரிவுபடுத்தவே முடியாது. இந்த பிஜேபிங்கிறது இந்தியாவில எந்த பகுதிக்கு வேணா போலாம். ஆனா சவுத்துல தமிழ்நாட்டுல அடி இல்ல, விரல் இல்ல, முடிய கூட உள்ள விட முடியாது. ஏன்னா நம்ம அவ்வளவு கட்டுக்கோப்போம். இங்க அண்ணன் தம்பி தாய் தந்தை மச்சான் மாமாங்கிற உறவுல இருக்கோம். நம்ம அவ்வளவு ஈஸியா அவனையும் விட்டுற மாட்டோம். ஏன்னா நம்மளெல்லாம் திராவிடன் திராவிடன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து இல்லடா.
ஐயா பெரியாரு, அண்ணா, நமது புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் உருவாக்கி வச்ச இந்த கழகம் இது கண்டகண்டனா போகக்கூடாதுக்கு ஐயாவோட மனசாட்சியும் விடாது, அம்மாவோட மனசாட்சியும் விடாது. நம்மளோட நோக்கம் எல்லாம் எடப்பாடியை வெற்றி பெற வைக்கிறதுல நம்ம குறியா இருப்போம். ஏன்னு கேட்டா மன்னார்குடி மாஃபியாட்டிலிருந்து நம்ம அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் காப்பாத்தியாச்சு. ஒரே ஒன்று சற்று நினைச்சு பாருங்க, அன்னைக்கு அந்த அம்மா இறக்குறாங்க, இவங்க நல்லவங்களா இருந்தா ஆட்சி இவங்க கைக்குள்ள போயிருக்கணும். ஏன் போகல? அம்மாவோட ஆத்மா போகக்கூடாது. 4 வருஷம் உள்ளதுக்கி வச்சாங்க. சற்று தெரிஞ்சிருக்கியா நீ? வயசு கடல இவ்வளவு பெரிய சொத்து எங்க இருந்து வந்தது? நீ யார்? எம்பிலா, எம்ஏயா, இல்ல ஒரு எம்எல்ஏவா, இல்ல ஒரு எம்பியா, இல்ல மேல்சபை எம்பியா? உனக்கு இவ்வளவு பெரிய பணம் யாரு? எங்க அம்மா இருந்து ஆட்டை போட்டது. நீ ஐயாவை சொல்ற இங்க கொடநாடு அது இதுன்னு, நீ பண்ண கூத்துக்கு மேலையா ஒன்னெல்லாம் வந்து அதாவது அந்த காலம் மாதிரி பிடி சுப்பிட்டா இருந்தா அந்தமான் சிறைச்சாலையில போட்டு பின்னி படல் எடுத்திருப்பானுங்க. ஏதோ இந்த பிஜேபிக்காரங்க உன்னை என்னைக்காவது பயன்படுவேன்னு நினைச்சு விட்டு வச்சுட்டாங்க. அதுக்காக பிஜேபிக்காக பிஜேபி இங்க கூட்டு சேர்ந்த அனைத்து அண்ணா எந்த ஒரு தொண்டனும் ஒத்துக்கிட மாட்டான். இதுல தைரியமா இருக்க மக்களே, நம்ம எந்த ஒரு சூழ்நிலையும் ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிகளை கொண்டாட்டம்பாங்க. இங்க கூத்தாடியில பைஜாமா போட்டுக்கிட்டு கயாவோ கோ, யார் நீ மோடி, நீ எம்ஜிஆரையும் அம்மாவையும் பேச உனக்கு என்ன தகுதி இருக்கு? உனக்கு என்ன தகுதி இருக்கு? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற அம்மா தன்னோட மனசாட்சியோட ஆத்மா, அந்த அம்மாவோட ஆத்மா யாரை நியமிச்சாங்க? ஐயா எடப்பாடியை. இப்ப அம்மா இருக்கிற போது உன்னை நம்பினாங்க, இறந்ததுக்கு அப்புறம் நம்பாது. தெய்வமா அந்த அம்மா மேல இருந்து வழி நடத்துவாங்க. இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் பெரிய ஒரு அமைப்பா வரும். ஏற்கனவே இருந்ததுதான். இந்த திமுக சில்லறைகளுக்காக அம்மா பயந்தார். அது அம்மா பயப்படல, அம்மாவோட வழி வந்த தொண்டனும் எவனுக்கும் பயப்பட. நம்ம பயப்படுறது மனசாட்சி ஒண்ணுதான். அந்த மனசாட்சி ஐயா எடப்பாடி கிட்ட தான் இருக்குது. உண்மையாவே அவர் இருந்த அந்த அந்த வாழ்ந்த நாட்கள், அவர் நம்மகிட்ட வந்து சிஎம் இருந்த நாட்களை எண்ணி பாருங்களேன், எவ்வளவு பெரிய பிரச்சனை, கொரோனா, புயல், அது எப்படி மக்களை சந்திச்சார். ஆனா உண்மையாவே கொரோனா நேரங்களில் விஜயபாஸ்கரா இருக்கட்டும், அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற அத்தனை மந்திரிகளும் அவ்வளவு ஒர்க் பண்ணாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இறப்பு என்பது கம்மியா இருந்துச்சுங்க. சற்று மக்களே சிந்திங்கள். அதாவது பொய் பொய்யா சொல்லிட்டு தான் தலைக்கு 15 லட்ச ரூபா குடிக்கணும், 15 பைசா கூட லாய்க்கு இல்லை. எலெக்ஷன் முடிய போது ரெண்டாவது, இதுல மூணாவது முறை ஆட்சி ஏறி என்ன பண்றீங்க? மக்களே, பொதுமக்களே, தமிழக ஜனங்களே, சற்று சிந்தியுங்கள். இது நமக்கான நேரம். விட்டோம் டெல்லியில நம்ம உட்கார்ந்தாதான், அதாவது டெல்லியை நம்ம ஆதரிச்சாதான் நம்ம இங்க தமிழ்நாடு நிம்மதியா இருக்கணும். எந்த சூழ்நிலையும் வந்துடக்கூடாது. பார்த்துக்கோங்க, பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.